அப்பனே முருகா, எல்லாத்தையும் நல்லபடியா நீதான்ப்பா முடிக்கணும். இந்த பிளேன் ஸ்டாண்ட்ல எம்புட்டு ஜனங்க பார்க்கவே அழகா இருக்கு. நம்ம ஊர் பஸ் ஸ்டாண்ட் மாதிரியே பெருசா இருக்கு. இத பாக்குறதுக்கு ஆயிரம் கண்ணு வேணும்.
ஐயோ, அப்ப மீதி நாலாயிரத்தி தொண்ணூறு கண்ணுக்கு நான் எங்க போவேன்? தங்கச்சி அருக்காணி, மாமா நம்மள அமெரிக்காவுக்கு கூட்டிட்டு போறேன்னு சொன்னார்ல, இப்படி நடுவுல சிங்கப்பூர்லயே இறக்கி விட்டு எங்க போயிட்டாரு?
நாமெல்லாம் அமெரிக்கா போகணும்ல, டிக்கெட் வாங்குறதுக்காக போயிருப்பாங்க.
ஓ,
பட்டணத்துல பிளேன் ஏறும் போதே மாமாவை நிறைய கேள்வி கேட்டு என் அறிவை வளர்த்துக்கணும்னு நினைச்சேன். ஆனா பிளேன் கிளம்பின உடனே நான் தூங்கிட்டேன்.
நானும் தான் தங்கச்சி அருக்காணி முத முதல்ல சீமைக்கு வந்திருக்கிறோம். மாமாக்கு கோவம் வராம நாம தான் நடந்துக்கணும். ஏன்னா இடம் வேற புதுசு பாரு.
சரி என்ன
நம்ம ஜல்லிக்கட்டு காளைய மட்டும் இந்த வண்டியில பூட்டின சீக்கிரம் அமெரிக்கா போயிடலாம். மாமா வராரு சொல்லிட்டா.
என்னது ஜல்லிக்கட்டு காளியா? ஏய், நான் என்ன அமெரிக்கா ரேக்லா ரேஸ்க்கா போறேன்? எங்க அம்மாவை சொல்லணும்.
ஏன் மாமா அத்தை இப்ப கூப்பிடுறீங்க?
ஆமா, சின்ன வயசுல ஏதோ சத்தியம் பண்ணிட்டாங்கிறதுக்காக உன்னை என் தலையில கட்டிட்டாரு. கூடவே இவன் வேற. என்ன பண்றது?
எதுக்கு மாமா அண்ணனை வந்த இடத்துல திட்டுறீங்க?
இதுக்காக தனியா ரூம் போட்டா திட்ட முடியும்?
மாமா, அமெரிக்கால இருக்கிறவங்களுக்கு படிக்காத பொண்ணுங்களை கட்டி கொடுத்தா அங்க கூட்டிக்கிட்டு போய் வேலைக்காரி ஆக்கிடுவாங்கன்னு அப்பா தான் சொன்னாரு. அதான் தங்கச்சியை கட்டி கொடுத்துட்டு என்னைய கூடவே அனுப்பிச்சாரு. நான் அங்க வந்து தங்கச்சி நல்லா வாழ்றதை பார்த்துட்டு
அப்படியே ஆனந்தமா கண்ணை மூடிடுவியே.
இல்ல ஊருக்கு திரும்ப போயிருவேன், எனக்கு தலைக்கு மேல வேலை இருக்கு.
உனக்கு தலைக்கு மேல முடியே இல்ல, அப்புறம் என்ன தலைக்கு மேல வேலை உனக்கு?
ஐயோ,
என்னடா
ராகு காலத்துக்கு முன்னால பிளேன் ஏறணும்னு அப்பா சொல்லி அனுப்பிச்சாரு.
நீயே ஒரு ராகுகாலம் தனியா வேற ராகுகாலம் பார்க்கணுமா உனக்கு?
ஐயோ ஐயோ,
என்னடா ரெண்டு ஐயையோ?
வண்டிய திரும்ப நம்ம ஊருக்கே விட சொல்லுங்க.
ஏன்
நான் எரும மாட்டுக்கு தண்ணி காட்டாம வந்துட்டேன்.
ஐயோ,
ஏண்டா எருமை விளையாடுறியாடா? ஒரு பிளேன் டிக்கெட்டோட விலை தெரியுமா? சுமார் எண்பதாயிரம் ரூபாய்.
அது எப்படி மாமா? தண்ணி காட்டலினா மாடு பால் கறக்காது.
ஓ, மாடு பால் கறக்கணும்னா மாட்டு கூட இப்ப லஞ்சம் கொடுக்கணுமா? ஏன்டா இப்படி அரட்டாயிரோட அமெரிக்கா வர? நீ என்ன ஒலிம்பிக்ஸ்லயே ஓட போற? உன்னால என் மானம் அமெரிக்கால கப்பல் ஏற போகுது.
அது எப்படி மாமா? நாம தான் பிளேன் ஏற போறோமே.
ஆமா, நானும் மானமும் எதிரிங்க. நான் பிளேன் ஏறினா அது கப்பல் ஏறும், அது கப்பல் ஏறினா நான் பிளேன் ஏற போறேன். போதுமா சட்டை? அருக்காணி,
இத பாருங்க, என்ன பிடிக்கலன்னா சொல்லிடுங்க, நான் ஊருக்கு போயிடுறேன். இப்படி கண்டபடி திட்டாதீங்க.
ஐயோ அருக்காணி, என்ன கோச்சுக்கிட்டியா? இந்த பாரு, மாமா தான் என்ன இந்த அளவுக்கு படிக்க வச்சு இந்த அளவுக்கு ஆளாக்கினாரு. நான் இவ்வளவு வசதியா இருக்கேன்னா அதுக்கு காரணம் உங்க அப்பா தான். அதுக்கு நன்றி கடனா தான் நான் உன்னை கட்டிக்கிட்டேன்.
அப்படின்னா என்ன புடிச்சு காட்டிக்கலையா?
ஐயோ, உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு. அதை விட உன்னோட அப்பாவித்தன ரொம்ப பிடிச்சிருக்கு. ஒன்னும் கவலைப்படாத, சும்மா வேடிக்கைக்காக சொன்னேன். இன்னும் பத்து மாசத்துல உன்னை எப்படி ஆக்குறேன் பாரு, பயங்கரமா ஆக்க போறேன்.
எப்படி?
இவன் வேற இருக்கான். வா வா. ஆமா, இது என்ன கையில பைய அசிங்கமா?
இதுல சீடையும் உருண்டையும் மேலத்தரு கருப்பாயி கொடுத்தாக.
ஐயோ, இதெல்லாம் நீ அமெரிக்கா எடுத்துட்டு வந்தா சின்ன சைஸ் வெடி குண்டு நினைச்சு நம்மள உள்ள தள்ளிடுவாங்க. முதல்ல இதை தூக்கி வெளில போட்டுடணும், புரியுதா? அதுவும் குப்பை தொட்டியில போடணும். இல்லாட்டா இங்க ஐநூறு டாலர் ஃபைனு. அப்புறம் இந்த ட்ரெஸ் எல்லாம் கலட்டிட்டு வேற ட்ரெஸ் போட்டுக்கலாம். பதினாலு மணி நேரம் பிளேன போகணும்ல. வா.
Attention please. Passenger Lao, passenger Box, and passenger U N. Passenger Lao, passenger Box, and passenger U N. Passengers on Thai international flight T G two three three, please board gate number seven immediately.
I,
Thank you.
ஏய் அருக்காணி, நான் தான் ஜன்னலோரம் உட்காருவேன்.
நீ எதுக்காக உட்காரணும்? சின்னவங்களுக்கு தான் முதல்ல சீட்டு. மாமா முன்னாலதான் உட்கார்ந்திருக்காரு. நீ வேணா மாமா பக்கத்துல போய் உட்காந்துக்கோ.
வானா வானா, அப்புறம் மாமா திட்டும். மாமா சீக்கிரம் உட்காந்துருங்க, கண்டக்டர் பிகில் கொடுக்க போறாரு.
என்னது, கண்டக்டர் பிகில் கொடுக்க போறாரா? ஏய், பிகில் கொடுக்க இது ஒண்ணும் உங்க ஊர் டவுன் பஸ் இல்ல, ஏர் பஸ்.
பஸ்ஸா? அப்ப துட்டு கொடுத்தா பாக்கி சில்லற வராதுன்னு சொல்லுங்க.
இப்போது மேலும் சில பாதுகாப்பு அம்சங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறோம். உங்கள் உயிர்காப்பு உடை நீங்கள் அமர்ந்திருக்கும் இருக்கையின் கீழ் வைக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் விமானத்தை விட்டு வெளியேறும் போது அவசர கால வழியை அடைந்த பிறகு மட்டுமே உங்கள் உயிர்காப்பு உடையை அணிந்து கொள்ள வேண்டும். நான்கு வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கென தனியாக உயிர்காப்பு உடை கிடைக்கும். விமானத்தில்
ஏய் கையறா,
என்ன மாமா இங்க வந்து உக்காருறீங்க?
ஏன் இந்த இடம் காலியா தானே இருக்கு? நம்ம உங்க அப்பா விட்டு சொத்து போன மாதிரி பதற.
அப்ப நான் வேணா அங்க போட்டா?
ஒண்ணு வேண்டாம், நான் எப்ப வேணா அங்க போய் உட்காருவேன். புரியுதா?
சரி மாமா.
என்னடா என்னடா இவன் சாப்பிடுறது இது, இதை தவிர வேற எதுவுமே தெரியாதா? அங்க போ.
ஐயோ, இங்க இருந்து அது போனா கீழே இருக்கிறவங்க மேல தெரிக்குமே.
கஷ்டம்டா. நான் வேணா ஒரு நூல் கட்டி உன்னை இறக்கி விடுறேன், கீழே போயிடு. போனோன்னா விகிலடி, நான் உன்னை திருப்பி ஏத்திக்கிறேன். ஏந்து வாடா, இடம் காட்டுறேன். அருக்காணி, இப்போது உன் பக்கத்துல உட்கார விட்டானே உங்க அண்ணன், அவனுக்கு பத்தியா சொல்லவே கூடாது.
மாமா
வந்துட்டான் பாரு. என்னடா இது, வழக்கமா உன் வாயில இருந்து முட்டை வாடை அடிக்கும், இப்போ சோப்பு வாசனை அடிக்குது.
உள்ள பிளாஸ்டிக் பாட்டில்ல சர்பத் வச்சிருந்தாங்க, அதை எடுத்து குடிச்சேன், வாசனையா வருது.
பிளாஸ்டிக் பாட்டில் சர்பத்தா? ஏய், அது சர்பத் இல்லடா, சோப்பு தண்ணிடா.
ஆ, பொய் சொல்லாதீங்க, சோப்பு கட்டியால இருக்கும், இது கலரால இருந்துச்சு.
இவனை போய் அமெரிக்கா கூட்டு வந்தேனே, என் புத்திய செருப்பால அடிக்கணும்.
ஐயோ, நீங்க சோல்ல போட்டுட்டு வந்திருக்கீங்க.
ஊருக்கு போய் கயட்டி மாத்தி அடிச்சுக்கிறேன்.
எனக்கு தெரியாம பெரிய படிப்பெல்லாம் படிச்ச எனக்கு சொன்ன இருக்கா பாரு. என்ன இது?
நீ இதுக்கு போயிருக்கும் போது கொடுத்தாங்க. இத மாட்டிக்கிட்டா பாட்டெல்லாம் கேக்குது.
எனக்கு
உனக்கும் கொடுப்பாங்க. இந்தா.
ஆமா ஆமா எங்க
மாமா டிரைவரை பார்த்து வண்டிய வேகமா ஓட்ட சொல்றதுக்காக போயிருக்காரு.